என் தம்பி ஹிம்லர் சொன்னானே, பேபி அணையிலே மரத்தை வெட்டி அணையை ஆழப்படுத்திக் கொள்ள அனுமதிக்காத கேரளா. மரத்தை வெட்டி விட்டால் நட்டு வைத்து வளர்த்து விட முடியும், அனுமதிக்காத கேரளா. என் மலையை வெட்டி கொண்டு போகிறது, அனுமதிப்பது திராவிடம், தனித்து போராடுவது Tamil desiyam. ரெண்டும் ஒன்றா? என் மலையை மணலை கொண்டு போகிற கேரளா அவனுடைய குப்பை கழிவுகளை என் நிலத்தில் கொட்டுகிறான். கேரளாவின் குப்பை மேடா என் நாடு, என் தாய்மடி. துடிக்கும் Tamil desiyam, தூர இருந்து வேடிக்கை பார்க்கும் திராவிடம். திராவிடம். என் மலையை என் மணலை விற்கும் திராவிடம், என் மலையை என் மணலை காக்கும் Tamil desiyam. ரெண்டும் ஒன்றா? எப்படி ஒன்றாகும்? எப்படி ஒன்றாகும்? உங்கள் ஆழ் மனதில் தொட்டு சொல்லுங்கள். தம்பி பாலச்சந்திரன் செத்து நெஞ்சிலே குண்டு தாங்கி 4 குண்டுகளை தாங்கி விழுந்து கிடப்பதை படத்தை பார்த்த பிறகும் அவனுக்காக பரிதவித்து பரிதாபப்பட்டு ஒரு செய்தி கூட போடாதவர்கள் திராவிடர். தன் இனப்பாலகன், தன் மார்பிலே பால் குடித்தவன், தன் மடியிலே பிறந்து தவழ்ந்த மகன் இறந்து விட்டாரே என்று துடித்து அழுவது Tamil desiyam. ரெண்டும் ஒன்றா? என் தங்கை இசைப்பிரியா கொல்லப்பட்டு கிடந்த போது துடித்தது Tamil desiyam, தூர இருந்து ரசித்தது சிரித்தது திராவிடம். ரெண்டும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா? உடம்பிலே நெருப்பை கொட்டி வெந்தது வீர தமிழ் மகன் முத்துக்குமார், அது தமிழ் தேசிய பெருநெருப்பு. கடற்கரையிலே தலைக்கு ஒரு குளிரூட்டி, காலுக்கு ஒரு குளிரூட்டி, தலைமாட்டிலே மனைவி, கால் மாட்டிலே துணைவி என்று போலி உண்ணாவிரத நாடகம் நடத்துவது திராவிடம். ரெண்டும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா? காவிரியிலே தண்ணி தர மறுக்கிற காங்கிரஸ் வெல்ல வேண்டும் என்று தமிழர்களுடைய ஓட்டு பிச்சை கேட்பது திராவிடம். தண்ணி தர மறுப்பவனுக்கு ஒரு சொட்டு நீர் தர முடியாது என்று சொல்லுகிற அவனுக்கு ஒரு சீட்டுமில்லை, உன்னோடு தேர்தல் கூட்டுமில்லை என்று சொல் என்று சொல்லுவது Tamil desiyam. இரண்டு ஒன்றா? இரண்டு ஒன்றா? அடிப்படையே தவறு, அடிப்படையே தவறு. இது கொள்கை இல்லை, கூமுட்டை. அழுகுன கூமுட்டை. இங்க ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, எல்லாம் இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவான நின்னா லாரி அடிச்சு செத்து போயிடா பாத்துக்க.
ஒண்ணு இங்க பாரு, விடுதலை போராட்டம், விடுதலை போராட்டம். எங்காலும் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் பக்கம் நில்லு, இல்ல வெள்ளக்காரன் லார்டு மவுண்ட் பட்டன் புறவு பக்கம் நில்லு, இல்ல எங்காலும் பகத்சிங் பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நான் நடுநிலை. இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை. What bro? It's very wrong bro. It's very wrong. தம்பி வந்தாச்சு வந்தாச்சு. நான் கருவிலேயே என் எதிரி யாருன்னு தீர்மானிச்சுட்டு பிறந்தவன். எவன் என் எதிரி, எவன் என் இனப்பகைவன் என்று முடிவெடுத்துட்டு தான் களத்துக்கு வந்தேன். நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, ஒரு சிறையிலிருந்து சிந்தித்து வந்தவன். சத்தமா ஆமா ஆமா, சரக்கு இருக்கு, கருத்து இருக்கு, கேட்க மாட்டேங்குது. எங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் கற்பித்தது ஒன்றுதான், உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, அதை இறுதி வரை பேசு. நீயே உண்மையான வீரன். தெய்வ திருமகன் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் எங்களுக்கு கற்பித்தது. மகனே, நீ சத்தியத்தை பேசு, சத்தியமாக பேசு, உண்மையை பேசு, உரக்க பேசு. இதுதான் எங்க கோட்பாடு. ஏன் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குகிறான். சும்மா முழங்கு சங்கே, பேசு சங்கே. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. திங்களோடும் செல்லும்பரிதி தன்னோடும் உடுக்கலோடும் மங்குல்கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய். முழங்கு சங்கே முழங்குனார். அவன் பேரண்டா நானு, அவன் பேரன். சினிமாவுல பஞ்ச டைலாக்ல தம்பி, இது நெஞ்சு டைலாக், இது நெஞ்சு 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 டைலாக். இதயத்திலே நெருப்பு எரிகிற போது சில பொறிகள் வாய் வழியே வந்து விழும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் என் இனம் தூக்கி சுமந்து வருகிற வலியின் மொழிதான் எங்கள் மொழி. விடுதலை பெற்றவன் பேசுவதற்கும் அடிமை உரிமைக்கு பேசுவதற்கும் வேறுபாடு உண்டு ப்ரோ, வேறுபாடு உண்டு. வேறுபாடு உண்டு ப்ரோ.
அதெல்லாம் இல்ல, எங்கள் கோட்பாடு ஒன்றுதான். என் லட்சியத்திற்கு, எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான். அதுல அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது. ஐயா பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தில் முன்னோடி தளபதிகளில் ஒருவன் என் தாத்தன் புரட்சி பாவலன் பாரதிதாசன். நன்கு விளங்கி வென்று வருவான் திராவிடம். அவர் படிச்சு பாரு, அவர் பார்க்கலாம். பல காலம் திராவிடம் திராவிடம் பாடி வர்றார். ஒரு காலகட்டம் வறந்த வரவே அவன் பேரை நான் முடிச்சுக்கிட்டேன். நானும் முடிச்சிருக்க மாட்டேன். அந்த ஃபேமிலியில் நானும் ஒன் ஆஃப் the member. இப்ப நம்ம ஆளுங்க போய் சைன் சைன் அடிக்கிறாங்கல்ல, அது மாதிரி நான் கொஞ்சம் பெருசா அடிச்சிருப்பேன். அது யாரு இந்த இருக்கார் பாருங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சீமா எங்க கை கட்டி இப்படி பார்த்துட்டே இருக்கேன். என்னடா சொல்றாரு அவர், எதுவுமே எனக்கு புரியலையே, ஏன் சொல்றாரு? அப்பத்தான் தெரியுது. கூப்பிட்டு ஓங்கி செவுத்துல அடிச்சு அடிச்சு மண்டை கலங்கி பொறி கலங்கி நிற்போம்ல, அப்பத்தான் தெரியுது, ஓ இவ்வளோ வேலை இருக்காடா. அன்னைக்கு தான் மாறுது. என்ன நீ தோத்து தோத்து நிற்கிற அப்படின்னு. தம்பி யார்கிட்ட தோத்தேன்? என் ஆத்தாள் அப்பன்ட்ட, என் அண்ணன் தம்பிக்கிட்ட, என் மாமன் மச்சினன்ட்ட. உலகத்துல, உலக அரசியல் வரலாற்றுல, இந்திய அரசியல் வரலாற்றுல, தமிழக அரசியல் வரலாற்றுல 4.5 லட்சம் வாக்க வாங்கின கட்சி உயிரோட இருந்ததே இல்லைடா. அதுக்கப்புறம் 4.5, அதுக்கப்புறம் 4.5 விழுக்காடு 70, 17, 17, 18 லட்சம், அதுக்கப்புறம் 31, அதுக்கப்புறம் 36, வளர்ந்து வளர்ந்து வருது. அப்படின்னா தோல்வி இல்லை தம்பி, இது தோல்வி இல்லை, இது சீன மூங்கில். மூங்கில் மற்ற செடிகளைப் போல இல்லை என் உடன் பிறந்தவனே. போட்டவன முளைச்சு வராது. சீன மூங்கில் ஒரு விவசாயி பலமுறை அண்ணன் சொல்லியிருக்கேன், தன் நிலத்திலே மூங்கில் விதையை நட்டுட்டான். தண்ணியை ஊத்துறான் ஊத்துறான் ஊத்துறான், ஓராண்டு ஊத்துறான் முளைக்கல, ஈராண்டு ஊத்துறான் முளைக்கல, மூணாண்டு நாலாண்டு ஐந்தாண்டு ஆறாண்டு ஏழாண்டு முளைக்கல, ஒன்பதாவது ஆண்டு ஊத்துறான்டா. அவன் தான்டா நம்ம, அவன் தான் நம்ம. ஊதிட்டே இருக்கான், ஊதிட்டே இருக்கான், ஊதிட்டே. ஏன் ஒரு தலைவன் தன் நாட்டு மக்களை முழுமையாக நம்ப வேண்டும், உண்மையாக நேசிக்க வேண்டும். நான் என் மக்களை முழுமையாக நம்புகிறேன், பேரன்பு கொண்டு உண்மையாக காதலிக்கிறேன்.
எத்தனை முறை தோற்றால் என்னடா, என் தாய் தந்தையரிடத்திலே, என் அண்ணன் தம்பியரிடத்திலே, என் மாமன் மச்சனிடத்திலே போதே அதற்கு தோல்வியே கிடையாது. ஆனால் தோற்று போவது நாங்கள் அல்ல, என் மக்கள். அதனால் திரும்ப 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 அலை போல விரட்டி கொண்டிருப்பான், விரட்டி கொண்டிருப்பான். உடன் பிறந்தவர்களே, கரும்பாறையை அலை கரைத்து விடுவது வலிமையால் இல்லை, தன் விடா முயற்சியால் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முந்திக் கொண்ட முதல் கல் கோயிலின் படிக்கல்லாகிறது. கடைசி வரை காத்திருந்த கல்தான் கோயிலின் கலசம் ஏறுகிறது. பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும். அந்த மரத்தின் கனி மிகவும் தித்திப்பாக இருக்கும். தலைவர் நமக்கு கற்பித்தது. நன்கு கவனிச்சுக்க நீ. பொறுமையும் ஒருவித போர்தான் என்கிறான் மாசேத்துங். நாம் செய்து கொண்டிருப்பது போர்தான், தோல்வி அல்ல, வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம். மிக குறுகிய தூரம்தான், கடலையே தாண்டி விட்டோம், கரைதான் இருக்கிறது. ஒரு கட்சி 6, 7, 8, 4 முதன்மை தேர்தல், பல இடைத்தேர்தல், 2 உள்ளாட்சி தேர்தல், இத்தனையும் தோற்று 10வது முறையும் தனித்து 26 போட்டி போடுது என்றால் இந்திய பெருநிலத்திலே உலக அரசியல் வரலாற்றிலே ஒரே ஒரு கட்சி, அது பிரபாகரன் பிள்ளைகளின் கட்சி, அது Naamtamilar என்கிற அரசியல் கட்சி. அந்த சீன விவசாயி 9 ஆண்டு ஊத்திட்டு ஒரு நாள் காலையில வர்றான். அன்னைக்கும் தண்ணி ஊத்த குடத்தோட வர்றான், ஆனா நம்பிக்கையோட வர்றான். முளைச்சிருச்சு. அப்படியே பார்க்கறான் ஒவ்வொரு செடியும். நீ நம்ப முடிகிறதா? 9 ஆண்டுகள் முளைக்க காத்திருந்த அந்த மூங்கில் மரம் 6 மாசத்தில் 50 அடி உயரத்திற்கு போய் விண்ணை தொடுகிற உயரத்துக்கு வளர்ந்து விட்டது. அதற்கு அவன் எழுதுகிறான், இவ்வளவு விரைந்து வளர்வதற்கான அடித்தளத்தை அந்த மூங்கில் செடியின் வேர்கள், மரத்தின் வேர் கீழே வலுவான அடித்தளத்தை போட்டுக் கொண்டிருந்தது. படக்கென்று உயர்ந்துட்டதுன்னு. இத்தனை வருடம் வலுவான அடித்தளத்தை போட்டுக் கொண்டிருக்கிறது Naamtamilar கட்சி. 26 விண்ணை தொட்ட மூங்கில் மரம் போல படக்கென்று வளர்ந்து எங்களுக்கென்று தனித்த கோட்பாடு, தனித்த கொள்கை. திராவிடம் எங்களுக்கு நேர் எதிரானது. இந்திய அயன்மை, திராவிடம் எதிர்மை எப்பவுமே. அவன் இங்க வா, கல்வி மாநில உரிமை எடுத்துக்கிட்டு போனது இந்தியம், பறி கொடுத்தது திராவிடம்.
மருத்துவம் எடுத்து போனது எல்லா வரியும் கொடுத்து விட்டு ஏமாற்றுவது இவன். திராவிடம் திருட்டு, உருட்டு, புரட்டு. இப்ப என் தம்பி துறை சொன்னான், ஒரு உடன்பிறப்பு கிட்ட கேட்டாங்களாம், உனக்கு அகநானூறு தெரியுமா, புகநானூறு புறநானூறு தெரியுமா? அகநானூறு அதெல்லாம் தெரியாது, எனக்கு 200 தான் தெரியும். இந்த 200 ஊபிஸ் இருக்காங்களே தம்பி, தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, உன் தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேங்கிறான். யாரு? அது.